அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு 6 இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் 34 பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு 7 மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இதுபோல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து 34 நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். இந்த இணையவழி கருத்தரங்கத்தில் இன்று தன்னுடைய உரையினை இங்கு வழங்கவிருப்பவர் திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் இரா. அகல்யா அவர்கள். திருநெல்வேலி முப்பிடாதி அம்மன் வரலாறு என்கிற தலைப்பில் தன்னுடைய உரையினை வழங்கவிருக்கிறார்கள். உரையினை முழுமையுமாக கேட்டு பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் அகல்யா. நான் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியில் வணிகவியல் துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிகிறேன். நெல்லை சீமை, நெல்லை அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடியது அல்வா. அல்வான்னு வந்து அல்வாவுக்கு அடிமையாகாதவங்க யாருமே கிடையாது. அது சிறிய குழந்தைகள் முதல் பெரியவங்க வர அல்வாவுக்கு வந்து ஏகப்பட்டவங்க என்ன அப்படின்னா அடிமை. அந்த நெல்லை சீமையில் உள்ளதை பற்றி பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் நெல்லையை பற்றி சொல்லிக்கிறேன். திருநெல்வேலி மாவட்டங்கிறது நம்மளுக்கு முதல் முதல்ல கேள்விப்பட்டோன்னே, அந்த நெல்லை மாவட்டம்னு கேள்விப்பட்டோன்னே நம்மளுக்கு முதல் ஞாபகத்துக்கு வரக்கூடியது அருவாள் தான் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பேசக்கூடிய அந்த லாங்குவேஜ் எங்கே போனாலும் நம்ம திருநெல்வேலிங்கிறதுல வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிருவாங்க. நிறைய படத்தில் வந்து அந்த லாங்குவேஜை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிண்டல் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னா நெல்லை ஆண்ட மன்னன் பாண்டிய மன்னன். எப்படி நெல்லை திருநெல்வேலின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா நெல்வேலி காத்த நாதன். அதாவது என்ன அப்படின்னா சிவபெருமான் வந்து நெல்லை சுற்றி ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்கு, நெல்லை வந்து காய போட்டிருக்காங்க. அதில் அந்த நெல்லை மட்டும் காயக்கூடிய இடத்துல மட்டும் மழை வந்து என்ன அப்படின்னா பெய்யலை. அப்போ வந்து என்ன அப்படின்னா சிவபெருமான் நெல்வேலி அதை வந்து ஒரு வேலி மாதிரி அமைச்சு அதை வந்து பாதுகாத்திருக்காரு. அதனால நெல்வேலி அப்படிங்கிறது மருவி திருநெல்வேலின்னு ஒரு பேர் வந்து வந்துச்சு. இன்னொன்று ஆங்கிலத்தில் இதை ஆக்ஸ்ஃபோர்ட் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இங்கே நிறைய பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாமே இருக்குது. வெளியிலேருந்து அதாவது மருத்துவக் கல்லூரி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வேறு மாநிலத்திலேருந்து வேறு மாவட்டத்திலேருந்துலாம் வந்து இங்கே படித்து வந்து லைஃப்பில் நல்லா வந்து வாழ்க்கையில் என்ன இருக்காங்க அப்படின்னா நல்ல பெரிய இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னா நெல்லையை பற்றி, நெல்லையில் முக்கியமான விஷயங்கள் அது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கிராமத்தில் என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு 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 புகழ்பெற்ற ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டாக பத்தமடை அப்படின்னா பாய். அடுத்தால என்ன அப்படின்னா சங்கரன்கோயில் அப்படின்னா பிரியாணி. இப்போ சங்கரன்கோயில் நெல்லை மாவட்டம் இல்லை, அது தென்காசி மாவட்டத்துக்குள்ளே தான் வருது. முன்னாடி பத்தமடை அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடிய பாய். அதே மாதிரி இங்கே நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்குது. அதில் மிகவும் முக்கியமான சுற்றுலா தலங்கள் என்ன அப்படின்னா நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோயில், நெல்லையப்பர் கோயில். அந்த நெல்லையப்பர் கோயிலை நம்ம சுற்றி பார்த்தாலே போதும், அதிலே கிட்டத்தட்ட நம்ம 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அடுத்தால என்ன அப்படின்னா பிரியாணி, சங்கரன்கோயில் பிரியாணி, அதே மாதிரி நெல்லையில் பரோட்டா சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய புகழ்பெற்ற ஒரு விஷயங்களை கொண்டதான் நம்மளோட நெல்லை மாவட்டம். இந்த நெல்லை மாவட்டம் அப்படின்னு நம்ம சொன்னாலே வேற எங்கேயாவது ஒரு ஊருக்கு போய் நம்ம நெல்லை மாவட்டம்னு சொன்னாலே நம்மளை வந்து வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஸோ அந்த நெல்லை சீமையை பற்றி நான் வந்து இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொன்னேன். அடுத்தால என்ன அப்படின்னா இங்கே வந்து நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்குது. இப்போ சேரன் மகாதேவின்னு நெல்லை மாவட்டத்தில் ஒரு ஊர். அதுக்கு எப்படி வந்து சேரன் மகாதேவின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, சேரன் தன்னுடைய மகள் பேர் தேவி, அவங்களுக்கு வந்து அந்த ஊரை வந்து தானமாக கொடுத்துட்டாரு. அதனால சேரன் மகாதேவி அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மலையில் வந்து ஒரு முருகர் கோயில் உண்டு. அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப என்ன அப்படின்னா புகழ்பெற்றது. ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை அந்த கோயிலுக்கு வந்து போவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நெல்லை மாவட்டத்தில் நிறைய காவல் தெய்வங்கள் உண்டு. அதில் ஒரு முக்கியமான ஒரு தெய்வத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். மக்களை காப்பவன் மன்னன். அதாவது ஒரு நாட்டு மக்களை வந்து ஒரு போராடி அவங்களோட பசி பிணி அதெல்லாம் வந்து போக்கி அவங்கள வந்து பாதுகாக்க வந்தான் மன்னன். அதே போல் தன்னுடைய மக்களை வந்து காப்பவள் தான் என்ன அப்படின்னா அம்மன். அம்மன் அப்படிங்கிறதுல வந்து என்ன அப்படின்னா நிறைய அம்பாள்கள் இருக்காங்க. அதை குறிப்பிட்டத்தக்க முப்பிடாதி அம்மனை பற்றி நான் பேச போகிறேன். முப்பிடாதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மூன்று முகமுடையவள். மூன்று முகமுடையவள் அப்படின்னா எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா அந்த அம்பாளுக்கு ஒவ்வொரு திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு கிராமங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு கிராமத்திலும் அம்பாளோட கண்டிப்பாக முப்பிடாதி அம்மன் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக அம்பாளுடைய பெயர் வந்து அதில் வந்து அவங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கோ இல்லை சிறியவர்களுக்கோ பெரியவங்களுக்கோ யாருக்குனாலும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அதாவது எப்போவுமே கொடைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெய்வங்களுக்கு எப்போ நடக்கும் அப்படின்னா எப்போவுமே செவ்வாய்க்கிழமை தான் நடக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னுக்கூட்டியே கோயிலில் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கால் நாட்டிடுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரகம், அதுக்கடுத்தால பால் குடம், அந்த மாதிரி வந்து உள்ளவங்களுக்கு காப்பு கட்டின அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு தேங்காய் பழம்லாம் வச்சு கொடுப்பாங்க. அன்னையிலேருந்து அந்த 8 நாள் வந்து அவங்க வந்து வீட்டில் மாமிசம் எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. வீட்டை வந்து ரொம்ப நீட்டாக தினமும் வந்து தொடச்சி விடணும், விளக்க தேய்க்கணும், ரொம்ப வந்து நீட்டாக இருக்கணும். அதே மாதிரி கால் நாட்டினதுக்கப்புறம் வேறு ஊரில் அவங்க வந்து தங்கவே கூடாது. இது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் உள்ள ஒரு ஐதீகம். திங்கக்கிழமை அது 8வது நாள் கொடை நடக்கும். திங்கக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா கொடியளப்பும்பாங்க. கொடியளப்புனா என்ன அப்படின்னா தீர்த்தம் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அது வந்ததுக்கப்புறம் அம்பாளுக்கு அபிஷேகம் நடக்கும். இதுக்கு இடையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வில்லுப்பாட்டு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வச்சுருப்பாங்க. அந்த வில்லுப்பாட்டில் அம்பாளுடைய பிறப்பு, அவங்க அம்பாளுடைய பிறப்பு, அதில் வந்து சுடலமாடனை பற்றி, பேச்சியம்மனை பற்றி, இசக்கியம்மனை பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா கேட்க கேட்க ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்கும். அது வந்து நல்ல கோர்வையாக சொல்லுவாங்க.
கொடை அன்னைக்கு காலையில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோயிலிருந்து பால் குடம் கட்டி வருவாங்க. அடுத்ததாக பால் குடம் இறங்குனதுக்கப்புறம் மத்தியானம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொடை நடக்கும். அந்த அம்பாள் முப்பிடாதி அம்மன் கோயிலில் கண்டிப்பாக சொடலை மாடன் இருப்பார், ஒரு பிள்ளையார் கண்டிப்பாக இருப்பார். அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொடலைக்கு ஒரு கரகம் எடுத்திருப்பாங்க, அம்மனுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. மத்தியானம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேர்ச்சை நிறைய பேர் வந்து பட்டு எடுக்கேன்னு வேண்டியிருப்பாங்க. கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகட்டும் அம்மனுக்கு பொட்டு கட்டுறோன்னு வேண்டியிருப்பாங்க, தாலி கட்டுறோன்னு. அடுத்தால அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுகளையும் போய் நேம்சங்கள் எடுத்து வைப்பாங்க. ஏதாவது கை கால் பாதிச்சிச்சு இல்லை கண் ஏதாவது பாதிச்சுன்னா கண்மலர் எடுத்து வைக்கணும்னு வேண்டியிருப்பாங்க. இது ஒரு பக்கம் நடக்க, மத்தியானம் அம்மனுக்கு வந்து அபிஷேகம் தலையில சுமந்து கொண்டு வந்த பால் குடம் அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதில் நிறைய பேருக்கு அந்த கன்னிமார்களில் மூன்றாவதாக பிறந்தவள் தான் முப்பிடாதி அம்பாள். மொத்தம் 8 பேர். அதில் வந்து மூணாவதாக பிறந்தவங்க தான் முப்பிடாதி அம்மன். முப்பிடாதி அம்மன்கிற பேர் காரணம் வந்து நான் சொல்லிட்டேன். இப்போ அடுத்தால நம்ம பார்க்க போகிறோம் அப்படி என்ன அப்படின்னா, மொத்தம் 8 பேர் கன்னிமார்கள் அப்படிங்கிறவங்க மொத்தம் 8 பேர். அதில் மூணாவது வந்து முப்பிடாதி, மூத்தவள் வந்து மாகாளி, இரண்டாவது முத்துமாரி, மூணாவது முப்பிடாதி, நாலாவது வந்து உலகம்மாள், ஐந்தாவது அரியநாச்சி, ஆறாவது செண்பகவல்லி, ஏழாவது சந்தனமாரி, எட்டாவது செண்பகவல்லி, எட்டாவது வந்து காந்தாரி அம்மன். இந்த 8 பேரும் வந்து என்ன அப்படின்னா அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் சிவபெருமான் கண்ணை திறந்து என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா தவம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப பார்வதி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா சிவபெருமான் கூட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ வந்து விநாயகர் வந்து கேட்குறாரு, அப்பா ஏன் கண்ணை திறந்து தவம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு பார்வதி தேவி சொல்றாங்க, அவங்க வந்து கண்ணை மூடிட்டாங்க அப்படின்னா உலகம் ஒரு நிமிஷம் சம்பிச்சிரும், இயங்காது அப்படிங்கிறாங்க. இதை வந்து விநாயகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிள்ளையாரு இதை வந்து ஒரு பரிசோதனை செய்யுங்கன்னு சொல்றாரு. ஆனா பார்வதி தேவி அம்மா வந்து கொஞ்சம் கூட அதோடைய பின்விளைவுகளை யோசிக்காம அம்பாள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அவர் கண்ணை மூடிடுறாங்க. இதனால கோபம் கொண்ட சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா பார்வதி தேவியை வந்து சபிக்கிறாரு. இப்படி இந்த மாதிரி இப்படி தெரிஞ்சும் வந்து நீ வந்து இது இப்படி கண்ணை மூடிட்டியேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா சபிக்கிறார். அதனால அவருடைய நெற்றி பிளம்பிலிருந்து தீப்பொறியா மாறி அவங்க பார்வதி அம்பாளை என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா 8 பிண்டங்களா மாத்திடுறாரு. 8 பிண்டங்கள். அந்த 8 பிண்டங்களே என்ன பண்றாரு அப்படின்னா அது இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னா நாக உலகத்துல நாகக்கண்ணி அப்படிங்கிற ஒரு பெண்மணி தனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு சிவபெருமானை ரொம்ப வேண்டி பூஜிக்கிறாங்க. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா நாகக்கண்ணி கிட்ட இந்த 8 முட்டைகளையும், அதாவது அந்த 8 பிண்டங்களையும் முட்டையா மாத்தி வந்து நாகக்கண்ணிட்ட கொண்டு கொடுக்குறாரு சிவபெருமான். அப்ப சிவபெருமான் கொடுத்த அந்த முட்டையை நாகக்கண்ணி வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா வந்து பாக்குறாங்க.
அந்த காலம் வருது, நேரம் வருது, முட்டைகள்ல இருந்து வெளிவர்றாங்க. அந்த வெளிவந்த அந்த பிள்ளைகள் தான் இந்த 8 பேர், இந்த 8 அம்மன். அதுல 3வது முப்பிடாதி அம்மனை பத்தி தான், அந்த வரலாறை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த 8 பேரும் என்ன அப்படின்னா ரொம்ப மிகவும் பாசமா அக்கறையா ரொம்ப அவங்கள வந்து கண்ணும் கருத்துமா வந்து நாகக்கனி வளர்க்குறாங்க. ஓரளவு அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா தெரியுது, நம்ம மட்டும் மனுஷ ரூபமா இருக்கோம், அம்மா மட்டும் பாம்பு ரூபத்துல இருக்காங்களே அப்படின்னு. அதனால ஒரு நாள் அவங்க 8 பேரும் போய் கேட்குறாங்க அவங்க அம்மாட்ட, அம்மா நாங்க எல்லாம் மனுஷ ரூபத்துல இருக்கோம், நீங்க மட்டும் ஏன் பாம்பு ரூபத்துல இருக்கீங்க? இதற்கு சற்றும் வந்து பதில் சொல்ல முடியாத இருக்கக்கூடிய நாகக்கன்னி அம்மன் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க போய் சிவபெருமான்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்றாரு. அவங்க 8 பேரும் சிவபெருமானை ரொம்ப பூஜிக்கிறாங்க. இதுக்கு இடையில என்ன அப்படின்னா, அசுரகுலத்துல உள்ள ஒரு பெண், தானித்தி அப்படிங்கிற ஒரு பெண், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தனக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டி அவங்களும் சிவபெருமான பூஜை பண்றாங்க. அதற்கு பலனாக மகிஷாசுரன் அப்படின்னு ஒரு அரக்கன் வந்து பிறக்கிறான். அரக்கன் மிகவும் மிகவும் மோசமான கொடுமைக்காரன். ஆனா அவனை வந்து ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து சாவே கிடையாது. அவனுக்கு சாவு எப்படி வரும் அப்படின்னா, ஒரு பெண் அல்லாத ஒரு பெண்ணின் வயிற்றில் பெண்ணாக பிறந்தவங்களால மட்டும்தான் அவரை வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா சாகடிக்க முடியும். அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, முனிவர்கள் எல்லாம் பயங்கரமா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சிவனை வேண்டி பூஜை பண்றாங்க. அந்த வேண்டுதல் எல்லாம் அவன் என்ன பண்றான் அப்படின்னா கெடுக்கிறான். இதனால முனிவர்கள் போய் சிவபெருமான்கிட்ட சொல்றாங்க. ஸோ வரம் கொடுத்ததே சிவபெருமான் தான், அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அப்ப இந்த 8 கன்னிமார்களும் போய் சிவபெருமான்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னை தயவு, அதாவது என்ன அப்படின்னா எங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. மகிஷாசுரன் வந்து முனிவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாங்க, யாகம் வளர்க்குறாங்க. அதை எதையுமே செய்ய விட மாட்டேங்கிறான். ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கியிருக்கான். அந்த வரத்தை வந்து கொடுத்த வரத்தை வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அவர் தவறான வகையில என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அதை வந்து பயன்படுத்திட்டான். இதனால வந்து என்ன அப்படின்னா வரத்தை கொடுத்துட்டுமேன்னு சிவபெருமானாலையும் எதுவுமே பண்ண முடியலை. அப்ப இந்த 8 கன்னிமார்கள் வந்து சிவபெருமான்கிட்ட போய் ஏன் எங்களை வந்து மனுஷங்களா படைச்சி எங்க அம்மாவை வந்து இப்படி வந்து நாகக்கன்னியா படைச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவரு சொல்றாரு என்ன அப்படின்னா காரணம் சொல்ல மாட்டேங்கிறாரு, உண்மை என்னவோ சொல்லிடுறாரு. நீங்க உங்க 8 பேரால மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா மகிஷாசுரனை என்ன பண்ண முடியும் அப்படின்னா அழிக்க முடியும் அப்படின்னு. அதுக்கு என்ன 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 சொல்றாரு அப்படின்னா 8 பேரையும் வந்து அப்போ அவங்க கேட்குறாங்க, அந்த 8 பேரும் எங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா சரின்னு சொல்றாரு.
அவங்க அம்பாள் 8 பேரும் விஸ்வரூபம் எடுத்து காளி அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் பண்ணிடுறாங்க. வதம் ஒன்றும் சாதாரண வதம் இல்லை. ஏன் அப்படின்னா அவன் வந்து சிவபெருமான்ட்ட வந்து ஆசி பெற்றிருக்கான். அதனால அவனும் வந்து என்ன அப்படின்னா அம்பாளுக்கு ஈக்குவலாக வந்து போராடுறான். ஆனால் அம்பாள் அவர் எல்லாம் வல்ல சக்தி உடையவள், அவளை வந்து ஜெயிக்கிறதுக்கு யாராலையும் முடியலை. அதனால சிவபெருமான் அம்பாள்கிட்ட என்ன ஆயிடுறான் அப்படின்னா தோத்துடுறான். சிவபெருமானை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா மகிஷாசுரனை என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அம்பாள் வந்து வதம் பண்ணிடுறாங்க. வதம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அம்பாள் வந்து திரும்ப வந்து பார்வதி தேவியாக ஆகி என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா சிவபெருமானை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்து முப்பிடாதி அம்மனோட வரலாறு. இந்த வரலாறை வந்து என்ன அப்படின்னா நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொடையெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மூணாவது நாள் நான் வந்து இவ்வளோ நேரம் உங்களுக்கு வரலாறை பற்றி சொன்னேன். கொடையை வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டேன். அந்த கொடை நடந்த மூணாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அம்பாளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா படப்புன்னு ஒன்று படைப்பாங்க. அதில் வந்து என்ன அப்படின்னா எல்லா காயும் போட்டு ஒரே ஒரு குழம்பா வைப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஆசார படைப்பும்பாங்க, அதுவும் பண்ணுவாங்க. சொடலைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆடு வெட்டுவாங்க. அம்பாளுக்கு வந்து வெட்ட மாட்டாங்க ஒரு சில இடத்துல. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாயில துணியை கட்டிட்டு தான் வந்து அந்த படப்பை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போடுவாங்க. அதில் வந்து அப்பளம், முறுக்கு வத்தல், முருங்கைக்கீரை அந்த மாதிரி போடுவாங்க. அதை போட்டு ஒரு தீபாரணம் நடக்கும். அது தீபாரணம் நடக்கையில் வந்து சாமி ஆடுறவங்களுக்கு சாமி வரும். அப்போ குறி சொல்லுவாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஊருக்கு வந்து அந்த ஒரு சமுதாயத்தினருக்கு பாத்தியப்பட்ட கோயில் அப்படின்னா அங்குள்ளவங்களுக்கு அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரித்து கொடுப்பாங்க. அது வந்து என்ன அப்படின்னா அந்த சாப்பாடு வந்து கிடைக்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட். இதுதான் என்ன அப்படின்னா அம்பாளோட வரலாறு. எனக்கு அம்பாளுடைய அருள் கிடைச்சதுனால நான் அம்பாளை பற்றி பேசினேன். இதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் அம்பாளுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல அம்பாளை வேண்டி என்னுடைய உரையை முடிக்கிறேன். எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து என்னை வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து எனக்கு கரெக்டான நல்ல முறையில் எடுத்துரைத்த என்னுடைய அன்பு சகோதரி உமா மேடம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.